சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, மின் இணைப்பு உள்ள அனைவருக்குமே ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளியாகிருக்கு. அதாவது இப்போ வரக்கூடிய அஞ்சாம் தேதி மிகவும் ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது எதற்காக, அன்னைக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அண்ட் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெய்ட் ப்ரமோஷன் வந்து பண்ணலான்ட்டு இருக்கோம். ஒரு பெய்ட் ப்ரமோஷனுக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸும் வந்து சார்ஜ் பண்ண போகிறோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க என்னோட மெயில் ஐடி இல்லைனா இன்ஸ்டாகிராமை காண்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அண்ட் இப்போ இருக்க காலகட்டத்தில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்றது ரொம்பவே இம்பார்ட்டண்ட். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா மின் மீட்டர் ரீடிங் எடுக்கிறத விட்டுட்டு ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் மின் மீட்டர் ரீடிங் அப்படின்றது எடுக்கப்பட்டு வந்துட்டுருக்கு தமிழகத்தில். ஸோ இதனால் ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து நம்ம அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி வருது. ஸோ இந்த மாதிரி பே பண்ணுறதுனால நமக்கு கரண்ட் பில் சார்ஜஸும் அதிகமாக வருது. ஸோ இதை மாதம் மின் மீட்டர் ரீடிங் எடுக்கிறாங்க அப்படின்னா நமக்கு நம்ம கட்ட வேண்டிய கட்டணமும் கம்மியாக தான் வரும். ஸோ இதற்காக என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அனைவர் வீட்லையுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளார ஸ்மார்ட் மீட்டர் பொருத்திடுவோம் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் இப்போ வரைக்குமே செயல்படுத்தாமல் இருக்காங்க. அண்ட் இப்போ ஒரு ஒரு புதிய முக்கிய அப்டேட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது வருகின்ற அஞ்சாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி உங்கள் வீட்டில் வந்துட்டு மின் மீட்டர் பழுதாகி இருக்குது, இல்லைனா மின் கட்டண தொகை அதிகமாக பெறப்பட்டு வந்துட்டுருக்கு, மின் மீட்டரில் குறைபாடு இருக்குது, இல்லை உங்கள் சைடு வர அந்த கரண்ட் ஒயரில் ஏதாச்சும் பழுதுகள் இருக்குது, மின் கம்பங்களில் பழுதுகள் இருக்குது, இல்லை குறைந்த மின் அழுத்தமாக இருக்குது, எங்கள் வீட்டில் கரண்ட் ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி வருது, இந்த மாதிரி மின்சாரம் தொடர்பான எந்த வகையான புகார்கள் இருந்தாலும் சரி, ஸோ அதற்கு தான் இப்போ வருகின்ற அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா காலையில் பதினோரு மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரை வந்து தமிழகம் முழுவதுமே ஒரு நாள் சிறப்பு முகாம், அதாவது மின் நுகர்வோர் மற்றும் பொதுமக்கள்னு சொல்லக்கூடிய நமக்காக ஒரு சிறப்பு முகாம் வந்து நடக்க இருக்கு. இது எங்கே நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தமிழகத்தில் எல்லா மாவட்டத்திலையும் அனைத்து மின்வாரிய செயற்பொறியாளர்கள் மற்றும் ஓஎம் ஆஃபீஸ் அலுவலகத்தில் தான் ஒரு நாள் சிறப்பு முகாமாக நடக்க இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் இந்த கரண்ட் நான் சொன்ன மாதிரி இதில் எல்லாம் வந்து ஏதாச்சும் புகார்கள் இருக்குது, இல்லைனா மின் கம்பத்தை மாற்றி அமைக்கணும் வேறு இடத்துக்கு, இந்த மாதிரி எந்த ஒரு புகார் இருந்தாலும் நீங்கள் அங்கே போயிட்டு தெரிவிக்கலானும், இதனால் உடனுக்குடனே உங்களுக்கான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மின்சார வாரியம் வந்து கேட்டுக்கொண்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் வந்து புகார்கள் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த முகாமில் கலந்து கொண்டு உங்களோட புகாரை தெரிவிங்க. உடனுக்குடனே பார்த்தீங்கன்னா இதற்கான தீர்வு அப்படின்றதும் உடனே கிடைச்சிரும். இரண்டாவது ஒரு சூப்பரான அப்டேட்டை வந்து அனைத்து மக்களுக்குமே கொடுத்துருக்காங்க. அதாவது வாட்ஸ்அப் மூலமாக ஈஸியாக நம்மளுக்கு வந்து இருக்க பில்லை வாட்ஸ்அப் மூலமாக கட்டுற மாதிரி. ஸோ இதற்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க.
தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி எட்டு எழுபத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்பது எண்பத்தி ஏழு. ஸோ இந்த நம்பரில் நீங்கள் ஏதாச்சும் சேவ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு டான்ஜெட்கோ அப்படின்னு சொல்லிட்டு க்ரீன் கலரில் ஒரு டிக் மார்க் போட்ட சிம்பிள் வந்து காமிக்கும். அப்படி வந்துச்சுன்னா இது கரெக்டான டான்ஜெட்கோட வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னு அர்த்தம். இப்போது நீங்கள் இதில் மெசேஜ் பண்ணும்போது நிறைய வகையான ஆப்ஷன்ஸ் காமிக்கும். நீங்கள் உங்களோட இபி பில் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு செக் பண்ணணுன்னாலும் ஸோ செக் பண்ணிக்கலாம். ஸோ செக் பண்ணிட்ட பின்னாடி ஒரு லிங்க்ன்றதும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் போயிட்டு அமௌண்ட்டும் பே பண்ணிக்க முடியும். இது எல்லாமே பண்ணுறதுக்கு உங்களோட மொபைல் நம்பர் நீங்கள் கரண்ட் வாங்கியிருக்கீங்க, சர்வீஸ் வாங்கியிருக்கீங்கன்னா அதோட லிங்க் ஆகிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னா, நிறைய மக்கள் ஜிபே ஃபோன்பேயில் போயிட்டு ஒவ்வொன்றா போட்டு நம்ம தேடி நம்ம அமௌண்ட் பே பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும் அப்படின்ற ஒரே ஆப்ஷனுக்காக தான் இதை கொடுத்துருக்காங்க. மக்கள் அனைவரும் யூஸ் பண்ணி பயனடைங்க. அண்ட் மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இப்போது நடக்க இருக்க முகாம் நமக்கு தேவைப்படுமா தேவைப்படாதா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.